இரண்டு பவுன் போட்டதால மருதமணி என்னை வெளியே வந்ததுக்கப்புறம் பொன்னாடை போதுன்னு பார்த்தா அதை அவசரப்பட்டார்.
வந்திருக்கின்ற நாடக கலைஞர்களுக்கு ஆ திருமலைபுரம்
சொல்லு சொல்லு சொல்லு, எல்லா பேரும் சொல்லு சொல்லு. சொல்ல தெரியல என்ன விடு, நான் சொல்றேன்டா.
இங்கே பப்புனாக நடிக்கும் எனது அருமை அண்ணன் எம் கே ஆர் அன்பாலயத்தின் நிறுவனமான எங்கள் அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பொன்னாடை.
ஏண்டா ஏண்டா குந்தாணி பேல குந்தாணி பேல ஏண்டா குந்தாணி பேல, உனக்கு நான் போட்டேனடா குந்தாணி பேல. என்ன முத சொல்ற, அவனை சொல்றடா.
இங்கே சிரிப்பு நடிகராக நடிக்கும் எனது அண்ணன் மருதமணி அண்ணா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடையும் மலர் மாலையும் அணிவிக்கப்படுகிறது.
ஒதாத்தி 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 அப்படியே
மச்சான் அந்த போட துண்டை வாங்கிட்டு போங்க மச்சான், அவன் திருந்த மாட்டேன்.
போட்ட துண்டை வாங்க சொல்லாத. எங்க அப்பா சொல்லி விட்டார், திருமலத்தை திருமலபுரத்துக்கு போறடா, உனக்கு துண்டு ஓடுவாங்க, எனக்கு ஒரு துண்டு கேட்டு வாங்கிட்டு வாடா முக்குலத்தோர் வம்சத்துலன்னு சொல்லி விட்டுருக்காரு. நான் ஆ கட்டிக்கிட்டு குளிக்க துண்டு இல்லையா?
எதுக்கு கோமணம் கட்டவா?
இங்கே மிருதங்கம் கொண்டிருக்கும் எங்களது கோயிலுப்பட்டி செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்பட தம்பி மணிகண்டனுக்கு. ஏ எல்லாரும் ஒண்ணுதான்டா, ஒரே வேனில் தான்டா வந்தீங்க, போங்கடா கட்டு. அண்ணே ராஜேந்திரன் அண்ணே, அந்த செல்வம் வாங்கிக்கோங்கப்பா. குடுக்கட்ட கட்டப்பையில எடுத்து போத்திக்க. இந்த மச்சான் வந்து நரம்பு தளர்ச்சி மாதிரி
எடுத்து போத்திக்கப்பா.
போடுங்க மச்சான். அந்த மண்டையில ஒரு அடி அடிங்க மச்சான். சத்து சத்துன்னு அடிச்சு அஞ்சு பேர் பதியட்டு. தாள கலைஞர் சண்முகம் அவர்களுக்கு டான்ஸாக நடிக்கும் அன்பு சகோதரி அன்பு சகோதரி.
டான்ஸாக நடிக்கும் அன்பு டார்லிங் ரஞ்சிதா அவர்களுக்கு
அது பல்ல பாரு, எரச அடிக்குது ஓட்டைக்கு. அதுக்கு
ரஞ்சிதா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்துகிறார்கள். ஏப்பா விரிச்சு போட மாட்டியாப்பா?
அதை பத்தியா அன்னதானம் உடனே கொடுப்பாங்க பாரு.
அதான பொட்டணம் கொடுக்குற மாதிரி எங்களுக்கெல்லாம்.
நான் எதுக்கு இருக்கேன்,
நான் எதுக்கு இருக்கேனா? நான் எதுக்கு இருக்கேன்?
இருங்க ப்ரோ.
ஏ இருடா,
ரெண்டு பேரும் முதல்ல பேசி ஒரு முடிவுக்கு வாங்க, அப்புறமா நான் வரேன்.
என்ன எதுக்குனாலும் நான் எதுக்கு இருக்கேன்? நான் அப்புறம் நான் என்ன புடுங்கிறதுக்காக வந்திருக்கேன்? உனக்கு ஒரு மைக் வச்சிருக்கா, எனக்கு எங்களுக்கு ஏய் புரியுற மாதிரி பேசுடா, சப்புன்னு அடிச்சு புரிவேன்.
கேட்கல. ஏன் கொத்தனாரா இருந்தீங்களா?
எங்களுக்கெல்லாம்
டிஸ்க் லாக் எங்களுக்கெல்லாம் பேச விடுங்க மிஸ்டர் கடல் நண்டு. அதான் அத வாய பாரு, கடல் நண்டு மாதிரியா எத்து போல ப்ரோ. எங்களுக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் என்ன இங்க பேசுனா கமுதி கேக்குதடா. அதே எங்க மாமன் செட்டு
கமுதிக்கும் கேட்கும், தூத்துக்குடி கூட கேட்கும். அழகிருச்சுண்ணா.
பொன்னடி ஒத்து கௌரவப்படுத்திய ஆ திருமலைபுரம்.
கௌரவ கௌரவப்படுத்திய கௌரவப்படுத்திய கௌரவப்படுத்திய
எக்கோ இல்லாம நீ ஏன்டா அப்படிலாம் பண்ற?
எக்கோ இல்லையா?
நீ உணர்ச்சி வசப்பட்டியா ப்ரோ? ஆ திருமலைபுரம் அன்பு தெய்வீக திருமண உணா முத்துராமலிங்க தேவரையா அன்பு வாரிசுகளுக்கும் இந்த நாடகத்தை நடத்தக்கூடிய அந்த குடும்பத்தார்களுக்கும் எங்களது நாடக குடும்பத்தின் சார்பாக நன்றி, வணக்கம்.